ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாயம். நாம் இப்பொழுது பார்த்து கொண்டிருப்பது உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள சிவன் கோவில் கேதாரநாத்தில் உள்ளது. கோபுர தரிசனம் மற்றும் சிவலிங்க தரிசனம் நாம் பார்க்கலாம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பெற்ற தாய்தனை மகன் மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நற்று வைத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேனே. நற்று வைத்தவர் உள்ளிருந்தோங்கும் நம சிவாயத்தை நான் மறவேனே. ஓம் நம சிவாய. நமக்கு நவகிரகங்கள் தோஷம் நீங்க அவை நல்ல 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 அவை நல்ல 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 கிரகங்கள் தோஷம் விலக அப்பன் முருகனின் ஐயன் சிவபெருமானுக்கு இந்த ஸ்லோகத்தின் மூலம் நாம் பாடும்போது இந்த நவதோஷங்கள் நவகிரக தோஷங்கள் நம்மை நெருங்காது. வேயுரு தோழிபங்கன் விடாமுடக்கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசிறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உள்ளமே புகுந்து என் உள்ளமே புகுந்து எனது உள்ளமே புகுந்து ஆதலால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டுமே ஆசிறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவர்க்கு மிகவே. தோளிரு பங்கன் விடாமுடக்கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசிறு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து எனதுள்ளம் புகுந்து ஆதலால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு ரெண்டுமே ஆசிறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியவர்க்கு மிகவே அடியவர்க்கு மிகவே. ஓம் நம சிவாயம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா சரணம் சரணம். முருகனின் மகன் ரவி முருகன்.